ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து தனாவை அழைச்சிட்டு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மாயா வந்து தனியாக பதட்டத்தோடு இருக்காங்க. என்ன ஆச்சு மாயா, ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க? நிச்சயமாக தனா ஜெயிச்சிருவா, அவள் ஜெயிச்சிருவான்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த புவனேஸ்வரி வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, என்ன சொல்கிற நீ? ஆமாம், நான் வர வழியில் கார் பின்னாடி மறைஞ்சிட்டு நின்று கேட்டேன், இந்த மாதிரி அவள் வந்து சென்னைக்கு கிளம்பி போகிறா, போய் எப்படியாவது தனா ஜெயிச்சிடக்கூடாது, அவள் மட்டும் ஜெயிச்சிட்டானா ரகுராமோட கௌரவத்தை இந்த ஊரில் வந்து மீட்டுருவா, அப்படி ஒரு விஷயம் நடந்துடவே கூடாது, அதுக்கு நம்ம வந்து நிறைய வந்து திட்டத்தோடு வந்து முதல்ல தனாவை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து கதிர் சொல்கிறாங்க, ஏன் இன்னும் அவன் மட்டும் என் பொண்டாட்டி ஜெயிக்கக்கூடாதுன்னு நினப்பா, நான் ஜெயிக்க வைக்க மாட்டேன்னா, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற நீ, பெரியப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன செய்வார், அவர் என்ன செஞ்சால் என்ன, பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன், என் பொண்டாட்டி ஜெயிக்க வைக்காமல் நான் விட மாட்டேன், அதனால மாமா கிட்ட நான் பார்த்துக்கிறேன் பேசிக்கிறேன் வா அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ தான் வந்து தனாவோட புருஷன் வந்து உரிமையாக வெளியில் கொண்டு வர, இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து கரெக்டாக அந்த ஸ்டேடியத்துக்கே வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்கிறான். அங்கே தனா வந்து சந்தோஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு மேட்ச்சுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனாவை பார்த்து கையசைக்கிறாங்க. கையசைச்சோன்னே வந்து கரெக்டாக ரகுராமும் வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். யாரை கேட்டு நீ இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் நான் வரக்கூடாதா என்ன அப்படின்னா, ஆமாம் நீ வரக்கூடாது, மரியாதையாக இங்கேருந்து வெளில போ அப்படின்னு. நான் என் பொண்டாட்டி வந்து விளையாடுறதை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன், அதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே எல்லோரும் இருக்கிறதுனால ரகுராமால் எதுவும் பேச முடியலை. சரின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தனாவை கூப்பிட்டு உங்ககிட்ட பேசணும் வா அப்படின்னு சொல்லி தனியாக வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் அழைச்சிட்டு போனோன்னே வந்து என்னாச்சுமா, ஏன் கதிர் இவ்வளோ தூரம் ஏதோ பதட்டமாக இருக்கிற மாதிரி பார்க்குற அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி புவனேஸ்வரி வந்து நீ ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு விஷயம்லாம் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி தனா பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த கையை காட்டு, உனக்காக சாமிக்கிட்ட வேண்டிட்டு ஊரில் வந்து இந்த பக்கம் வந்து கா காப்பு கட்டிடணும், கை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையில் வந்து கயிறு சாமி கயிறு வந்து கட்டி விட்றாங்க. கட்டி விட்டுட்டு இந்த பக்கம் நி கவலைப்படாத கதிர், நிச்சயமாக நான் எப்படியாவது வந்து ஜெயிச்சிருவேன், அப்படி ஜெயிச்சதுக்கப்புறமா நான் அப்பா கிட்ட என்ன கேட்குவேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு, தெரியும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கதிர் வந்து தனாக்கு வந்து கையில் வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மகாலிங்கம் புவனேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் புவனேஸ்வரியும் மகாலிங்கமும் பேசிட்டு இருக்கப்ப, சரி விடுங்க விடுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தானே, அவள் எப்படியும் தோற்று தானே போக போகிறா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தனா விளையாடுறதுக்காக வந்து இந்த பக்கம் டிவி வாங்கி கொடுத்துருக்காங்கள, அந்த டிவியை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் தனா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க ப்ராக்டிஸுக்கு. அதை பார்த்துட்டு டிவியில் பார்த்துட்டு இங்கே வந்து மொத்த குடும்பமும் ஜானகி சிவராமன்லேருந்து எல்லோரும் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தனா போட்டியில் எப்படியும் வந்து ஜெயிச்சதுக்கப்புறமா ரகுராம் கிட்ட வந்து ம கதிர் மேலே உள்ள கோவத்தை மறந்து இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரை வந்து சேர்த்து வைப்பாங்களாங்கிற மாதிரி வந்து ப்ரோமோவில் டைட்டிலில் காமிச்சு அட்டகாசமாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.